கோவிந்த சரணம் கோபால சரணம்.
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 ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத தியானம். மந்தஹாசோல சத்குந்த தந்தம் பந்து பிரியாதரம் ஜாம்பூனத்த மயோதீப்த சம்பகோவாமநாசிகம். ஆராவமுதனுடைய மென்மையான புன்னகை பிரகாசமாக இருக்கிறது. அவனுடைய பற்கள் தூய வெண்தாமரைகளாக விளங்குகின்றன. அழகிய உதடுகளோடு திருமூக்கானது செம்பகப்பூவின் வடிவம் கொண்டு விளங்குகிறது. ஸ்ரீ வடுகநம்பி அருளிச் செய்த ராமானுஜ அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரம். ரங்கேஷ வேங்கடேஷாதி பிரகாஷீகிருத வைபவக தேவராஜார்ச்சனரதః மூகமுக்தி பிரதாயகஹ. ரங்கேஷ வேங்கடேஷாதி பிரகாஷீகிருத வைபவக. ரங்கநாதன், திருவேங்கடமுடையான், பேரருளாளன், திருநாராயண பெருமாள், அழகர், திருக்குறுங்குடி நம்பி முதலான எம்பெருமான்கள், நம்மாழ்வார், நாதமுனிகள், ஆளவந்தார், ஐந்து ஆச்சாரியர்கள் ஆகியோர் சிஷ்யர்கள் பலர் பிரம்மரக்ஷசு, ஊமை முதலானவர்களால் வெளிப்படுத்தப்பட்ட பெருமையை உடையவர். இதனை பிரபன்னாமிர்தத்திலும் குரு பரம்பரா பிரபாவத்திலும் காணலாம். தேவராஜார்ச்சன ரதக. தமது திருவாராதன பெருமாளான தேவராஜனை எப்போதும் ஆராதிப்பதில் ஈடுபட்டவர். பஞ்சாச்சாரிய பதாஸ்ரயக.
பெரிய நம்பி, திருக்கோட்டியூர் நம்பி, பெரிய திருமலை நம்பி, திருமாலையாண்டான், ஆழ்வார் திருவரங்கப் பெருமாள் அரையர் என்னும் ஐந்து ஆச்சாரியர்களை ஆசிரயித்து ஆளவந்தார் அவர்களிடம் சேமித்து வைத்திருந்த ஐந்து அர்த்தங்களை பெற்றவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
दययाति प्रबुद्धो मामेवावलोकयन् अप्रच्युतपूर्वसंस्कारमनोरथः जीर्णमिव वस्त्रम्। सुखेनेमां प्रकृतिं स्थूलसूक्ष्मरूपां विसृज्य तदानीमेव मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिकृत परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम्। तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भविष्यसि। मा ते भूदत्र संशयः। अनृतं नोक्तपूर्वं मे न च वक्ष्ये कदाचन। रामोद्विर्नाभिभाषते रामोद्विर्नाभिभाषते। सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते। अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतद्व्रतं मम। सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज। अहं त्वा सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः इति मयैव ह्युक्तम्। अतस्त्वं तव तत्त्वतः मद्ज्ञानदर्शनप्राप्तिषु निःसंशयः सुखमास्व निःसंशयः सुखमास्व।
अन्त्यकाले स्मृतिर्यातु तव कैङ्कर्यकारिता तामेनां भगवन् अद्य क्रियमाणां कुरुष्व मे इति श्रीभगवद्रामानुजविरचितं शरणागतिगद्यम्। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே ஷஷ்டியாக சம்வத்சராணாம் மத்தியே क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ सिंहमासे सप्तम्याम् अस्यां सुबतिथौ भानुवासर युक्तायाम् अभभरणी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேண விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் பரணி நட்சத்திரம். அருளாளப் பெருமாள் எம்பெருமானார், ஈயுண்ணி மாதவப் பெருமாள் என்ற ஈயுண்ணி சிறியாழ்வான் அப்பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் இயற்பெயர் யக்ஞமூர்த்தி. எம்பெருமானார் பதினெட்டு நாள் வாதப்போர் புரிந்து இவரை வெற்றி கொண்டார். யக்ஞமூர்த்தியை வரதன் அருளாலே வென்றதால் அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் எனப்பட்டார். இவரின் சீடர்கள் அனந்தாழ்வான், எச்சான், தொண்டனூர் நம்பி, மருதூர் நம்பி ஆகியோர். இவர் இயற்றிய நூல்கள் ஞானசாரம், பிரமேயசாரம். இவர் அருளிய கன்றின் உடம்பின் வழுவன்றோ காதலிப்பது அன்றதனை ஈன்றுகந்த ஆ ஞானசாரம் இருபத்தி ஐந்து என்னும் வாத்சல்ய லட்சணத்தையே நம்பிள்ளை, பெரியவாச்சான் பிள்ளை முதலியவர்கள் தங்கள் வியாக்கியானங்களில் பின்பற்றினர். தனியன் ராமானுஜாரிய சச்சிஷ்யம் வேத சாஸ்திரார்த்த சம்பதம் சதுர்த்தாசிரம சம்பன்னம் தேவராஜ முனிம் பஜே. எம்பெருமானாருடைய நல்ல சீடராய் வேத சாஸ்திரார்த்த பொருட்களை செல்வமாக உடையவராய் சந்நியாசாசிரமத்தை உடையவரான தேவராஜ முனிவர் என்னும் அருளாளப் பெருமாள் எம்பெருமானாரை ஆசிரயிக்கிறேன். அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் அருளிய திருவாசிரிய தனியன். காசினியோர் தாம் வாழ கலியுகத்தே வந்துதித்து ஆசிரியப்பாவதனால் அருமறை நூல் விரித்தானை தேசிகனை பாராங்குசனை திகழ்வகுலத்தாரானை மாசடையாமனத்து வைத்து மறவாமல் வாழ்த்துதுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன உள்ளன அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, ஈஸ்வர இயல். ஆகமத்தில் காணப்படும் பாதங்கள் பகுதிகள் என்னென்ன? ஞானபாதம், யோகபாதம், கிரியாபாதம், சரியாபாதம். சரியையாவது யாது? திருக்கோயில் நிர்மாணம் செய்தல், திருப்பிரதிஷ்டை செய்தல், திருமாலை சேர்த்தல், திருவிளக்கு ஏற்றல், திரு அலகிடுதல், திருமெழுக்கு சாத்தல், அரிசி சந்தனம் முதலிய ஆராதனத்துக்குரிய திரவியங்களை தருதல், இடையூறின்றி திருவாராதனம், திருநாள் ஆகியன நடந்தேறுவதற்கு தக்க வருமானம் வரும்படி கிராமங்கள், நிலங்கள் முதலியவைகளை அளித்தல், அவைகளை சீர்திருத்தல் ஆகியன. சரியை எப்பலனை அடைவதற்கு காரணமாகிறது? விஷ்ணுலோகம் முதல் பரமபதம் பரியந்தமான சாலோக பிராப்திக்கு காரணமாக அமைகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.